என் அன்பு பிள்ளையே, என் சாயப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்துக் கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் போது என் மனம் வலிக்கின்றது குழந்தையே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்துக் கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் குழந்தையே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், நிராகரிப்பு, என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதைக் காணும் போதெல்லாம் நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன் மகளே. என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்படி மறப்பேன் நான்? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன் நான்? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, உன் மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது நான் நிம்மதியாக உறங்குவது எப்படி? நிதானமாக இருப்பது எப்படி? உன் மனதிலுள்ள குறைகளை புரிந்து கொள்ள முடியாத மனித ஜென்மங்கள் மத்தியில் நீ படுகின்ற அவஸ்தைகள் அவர்களுக்கு புலப்படாத குழந்தையே. நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. நான் உனக்கு கடன் பட்டிருக்கின்றேன். உனக்கு சேவை செய்து அந்த கடனை தீர்த்துக் கொள்வேன் மகளே. நீ என்னை தரிசிக்கும் போது எந்த அளவு ஆனந்தத்தை அனுபவிக்கின்றாயோ, நானும் உன்னை தரிசிக்கும் போது அதே ஆனந்தத்தை அனுபவிக்கின்றேன் குழந்தையே. இங்கு மசூதியில் உட்கார்ந்து நான் அசத்தியம் பேச மாட்டேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை குழந்தையே. உனக்கு லௌகீக சௌக்கியங்களுக்கு குறைவு வராது. உன் பிள்ளைகள் உன் விருப்பப்படி நன்றாக இருப்பார்கள். உரிய காலத்தில் அவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல வாழ்க்கையும் நான் அமைத்துத் தருவேன். உனது தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும். நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ, அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது. என்னை பற்றியும் என் லீலைகளை பற்றியும் உன் காதுகளால் கேள்விப்பட்ட போதுதானே என் மீது உனக்கு பக்தி பிறந்தது. வாயாலும் மனதாலும் என்னிடம் கேட்டபோது தானே உன் வேண்டுதல் நிறைவேற ஆரம்பித்தது. அப்படியே தொடர்ந்து கேள், என்னோடு பேசு, முடிந்தால் வாய் விட்டு பேசு, தனிமையில் மனதிற்குள் பேசு. பேசுவதை மட்டும் விட்டு விடாதே. நான் வெல்லத்தை காண்பித்து சோதனை என்கின்ற மருந்தை கொடுக்கும் போது அதை தயங்காமல் குடி தங்கமே. விரதமோ உபவாசமோ தேவைப்படாமல் தீர்த்த யாத்திரைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் உன்னை அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் நான் மீட்டு விடுகின்றேன். கலங்காதே.
உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. அதற்கான அறிகுறிகள் இப்போதில் இருந்தே நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். தேவைகள் இருக்கும் வரை தேடப்படுவாய். தேவைகள் உன்னிடம் நடக்காது என்றால் பல அடி உயரங்களில் இருந்து பாரபட்சமின்றி தூக்கி வீசப்படுவாய். மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு தங்கமே. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன் தங்கமே. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவு எப்போதும் திறந்தே இருக்கும். ஆயிரம் சதிவேலைகள் உன்னை சுற்றி நடந்தாலும் உனக்கு முன் நின்று காக்க நான் வருவேன் தங்கமே. வஞ்சகமும் சூழ்ச்சியும் வெல்வது போல் தெரியும். ஆனால் முடிவில் அது என்னால் அழிக்கப்படும். எனவே நீ எப்பொழுதும் தர்ம வழியில் செல். யாமிருக்க பயம் ஏன்? சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன் தங்கமே. நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் சுற்றியிருப்பேன். இது உன் ஷீரடிநாதனின் சத்திய வாக்கு. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் தற்போதைய போராட்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாய் தெரிகின்றதா? தற்போதைய நிலை உனக்கு கடினமாக தெரியும். ஆனால் இதை நீ எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் வசந்தம் வீச இப்போதைய போராட்டங்களில் கண் எதிரே நிற்கும் எதிராளி உன் கர்மா, மாயை, விதி இவைகள் மூன்றும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நல்லது கெட்டதை தீர்மானிக்கும் பொருட்டே எல்லோருடைய வாழ்வில் இருக்கும் ஏற்றமும் சறுக்கலும். ஒருவர் வாழ்வில் உள்ள மன உறுதி அவர் போகும் பாதையின் தூரத்தை தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிக்கும் போது எதிர்கொள்ள வேண்டிய வழி திருப்பங்கள், அதில் அவர் எடுக்கும் முடிவுகள், அவரவர் சிந்தனை என யுத்த களத்தின் பரிமாணங்கள். இங்கு உனக்கு போராடும் யூகம், அவற்றின் வழிமுறைகள் சற்று மாறும். பழகிய அன்பு முகங்கள், பழகிய விரோத முகங்கள் என நிறைய தோற்றத்தின் பரிமாண முகங்கள், அவற்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் திருப்பம். என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள். கால நேரம் என்பது நமக்கு நிர்ணயிக்கும் தீர்மானங்கள். உனக்கு ஒன்று கிடைக்கும் என்றால் அதன் பிறகு அது மற்றவர் வாழ்விலும் கிடைக்கும்.
அதே போல்தான் மற்றவர்களுக்கு ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கான நல்ல நேரம். உனக்கான நல்ல நேரம் சற்று காலத்தில் எதிர்நோக்கிய பிறகு அடைய வேண்டும் என்று இருக்கும். அதனால் ஒருவருடைய வாழ்வில் ஏற்றம் என்றால் அடுத்தவர் ஒரு படி கீழ் உள்ள நேரம் இருக்கும். பிறகு நீயும் மேல் படியில் நிற்பாய். அவரவர் வசத்தில் தீர்மானித்த அனைத்தும் அனைவருடைய வாழ்வில் ஈடேறும். வாழ்க்கை என்பது சக்கரம். எந்த இடம் எந்த திசை என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மேலே என்றால் இன்னொன்று கீழ்நோக்கித்தான் இருக்கும். இதுதான் நியதி. இதை உன் வாழ்க்கையில் புரிந்து கொண்டு செயல்படு. நிச்சயம் நீயும் நற்சிந்தனைகளில் செழித்து வாழ்வாய். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் நான் உனக்காக தருவேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. நேசித்த உறவுகள் உன்னை நினைத்து கூட பார்க்காத நேரத்தில் நான் உன்னுடன் தான் இருப்பேன் தங்கமே. கலங்காதே. உதவி செய். அதை உயர்ந்தவர்களுக்கு செய்வதை விட ஒருவரை உயர்த்துவதற்காக செய். உன்னுடைய குறைகளையும் தவறுகளையும் உன்னிடமே சொல்பவர்களை இழந்து விடாதே. அவர்கள் உன்னிடமே சொல்வது உன்னுடைய தரத்தை குறைப்பதற்காக அல்ல, பிறரிடம் உன் தரம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக. உரிமையில்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது தவறு குழந்தையே. உன் சிக்கலான காலம் முடிந்து நீ நினைத்ததை விட மேலான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்கு தயாராக இரு தங்கமே. இந்த saiappa உன் கஷ்டங்களை விரட்டி அடிப்பேன். கலங்காதே. கோபத்தில் பேசும் வார்த்தைகள் மனதின் ஆழம் வரை சென்று காயம் செய்யும் வலிமையுடையது. முடிந்த அளவு மௌனமாக இருப்பதே உறவுக்கு நல்லது. எதையும் தூரத்தில் இருந்து பார்த்து நம்பாதீர்கள். அங்கே என்ன நடக்கிறது, என்ன நடந்தது என்று தெரியாமல் பேசாதீர்கள். இதற்குத்தான் சொல்வார்கள், காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று. அனுபவம் என்பது நாம் கடந்து வந்த பாதையல்ல, அவை நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் அன்பாக இருப்பது தான் உன்னுடைய முட்டாள்தனம் குழந்தையே. வெற்றி எனும் நெருப்பு உன்னுள் எரிந்து கொண்டு இருந்தால் தோல்வி எனும் தடை உன் முன்னே காணாமல் போகும். அனைவருமே நல்லவர்கள் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் அனைத்து நேரங்களிலும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நினைப்பது தான் தவறு குழந்தையே.
எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யூகிக்க முடியாத உலகின் மிகப்பெரிய மர்மமான விஷயம் மனிதனின் மனம் மட்டுமே. எதிர்த்து வாழ், ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து வாழாதே. முடிந்ததை நினைப்பவன் மனிதன், நினைத்ததை முடிப்பவன் இறைவன். தன் தவறை உணராதவர்களை திருத்தி விடலாம். அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது குழந்தையே. நீ கேட்காமலேயே பலவற்றை சிறப்பாக கொடுத்த இறைவன் நீ இப்போது கேட்பதை விட மிக சிறந்ததை கண்டிப்பாக கொடுப்பார். நம்பிக்கையோடு இரு. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். என் தங்கமே, எதையும் உங்களால் சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். இறைவன் நமது பக்கம் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு, அதுவே போதும். உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள் குழந்தையே. எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய்தால் எதை அடைய நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக அடைந்து விடலாம். உன்னுடைய உழைப்பும் சொற்களும் உனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொல்ல ஆயிரம் பேர் உண்டு. அத்தனை இல்லைகளையும் இல்லை என்று சொல்ல என்னை விட்டால் உனக்கு யாருண்டு தங்கமே? மின்னும் தீபமாய் உன் வாழ்வினை நான் ஒளிரச் செய்வேன். என் குழந்தையே, நீண்ட ஆயுளுடனும் செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் உனக்கு எல்லா நலன்களும் கிட்டும். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நீ எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். சந்தேகமே வேண்டாம். என்னை நம்பியோரை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய் குழந்தையே. வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. சிரிக்கும்போது வாழ்க்கையை ரசிக்க முடியும். ஆனால் அழும்போது வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். கோபம் மிகுந்த மனிதனிடம் குணங்கள் நிறைய இருக்கும். அதை புரிந்து கொள்ளாதவர் வாழ்வில் நிச்சயம் பிளவு இருக்கும். வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ நேர்மையாக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதே நேரம் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன் நேர்மைக்கு முன் தோற்று போகும் குழந்தையே. இக்கணத்தில் வாழ். நேற்று நடந்ததை மாற்ற முடியாது. நாளை நடக்க இருப்பதை தடுக்கவும் முடியாது. அதனால் உங்களின் இன்பமான வாழ்க்கையை இந்த நிமிடத்திலிருந்து வாழத் தொடங்குங்கள். உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது குழந்தையே. காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயமாக உன்னை வந்து சேரும். எப்போதெல்லாம் நீ கோமாளியாகவும் ஏமாளியாகவும் இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ அன்பானவனாகவும் பாசமுள்ளவனாகவும் கருதப்படுவாய். எப்போதெல்லாம் நீ அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பளித்து அடிபணிகின்றாயோ அப்போதெல்லாம் நீ ஏமாளியாகவும் பெரும் கோமாளியாகவும் ஆக்கப்படுவாய்.
கவலைகளே இல்லாத மனிதனை இந்த உலகம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை குழந்தையே. அதனால் கவலையை விடு, முயற்சியை தொடு. இலக்கு உன்வசம். உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழியனுப்பிவிடு. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் உன் வாழ்நாளில் மறக்கவே கூடாது குழந்தையே. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் அழகாக இருப்பதில்லை. அழகான வார்த்தைகள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. உள்ளம் இனிதானால் உலகமே இனிதாகும். எண்ணம் அழகானால் எல்லாமே அழகாகும். அழுவது அவமானமோ கோழைத்தனமோ அல்ல குழந்தையே. ஏனென்றால் நீ பிறந்தவுடன் அழாமல் இருந்திருந்தால் உன்னை பிணம் என்று தூக்கி எறிந்திருப்பார்கள். நிதானம் பத்து விதமாய் சிந்திக்க வைக்கும். கோபம் நிதானத்தையே தூக்கி எறிந்துவிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் இப்படி நடப்பதற்கு உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம் குழந்தையே. கொஞ்சம் நிதானமாக யோசி, பொறுமையாயிருந்து முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே. அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கின்றது. அந்த வலி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். அது கோபமாக காட்சியளிக்கும். அது உன் தவறு இல்லை, ஆனால் அது கோபமாய் வெளிப்பட செய்யும். கோபம் தவறு அல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவது தான் தவறு என்று கூறுகின்றேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்திற்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் தான் சொல்கின்றேன், கோபம் வரும்போது என் நாமத்தை உச்சரி. அது உன் மனதை சரி செய்யும். நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று கோபமா என் மேல் என்று தானே கேட்கின்றா. என் செல்லப்பிள்ளை மீது நான் எதற்காக கோபப்படப் போகின்றேன்? கோபப்பட மாட்டேன் தங்கமே. என் உயிராய் உன்னை நினைக்கின்றேன். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி நான் கோபத்தால் காயப்படுத்துவேன்? என்றுமே என் பிள்ளையிடம் நான் கோபப்பட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காக நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் வருத்தமளிக்கின்றது. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது குழந்தையே? அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான். அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள். எனக்கு உன் வலி புரிகின்றது. ரணத்திற்கு மருந்து தருகின்றேன். எனக்கு என் பிள்ளை மற்றவர்கள் போல பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பது தான் முக்கியம்.
உனக்காக உன்னை எல்லாவுமாய் பாதுகாத்து அன்பால் நான் அரவணைப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். இனி உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எதிர்பார்க்கும் சுபகாரியங்கள் நடைபெறும். மகிழ்ச்சியுடன் நீ இருப்பாய். கலங்காதே தங்கமே. எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே என்பதை புரிந்து கொள். இன்று உன்னை ஏளனமாக பேசியவர்களே ஒரு நாள் உன்னை உச்சத்தில் வைத்து புகழ்ந்து பேசும் அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் உயர்த்துவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து கலங்காமல் கடந்து வா. கலங்காதே. உன் சாயப்பா என்றும் உனக்கு துணையாக இருக்கின்றேன். வாழ்க்கையில் காற்று என்பது ஒரே பக்கம் வீசாதல்லவா? அதே போலவே தான் உன் வாழ்க்கையிலும் கஷ்டம் என்ற காற்று வீசுகின்றது என்று யோசிக்காதே. விரைவில் அது மாறும். தென்றல்கள் வந்து பாயும் நேரம் வந்துவிட்டது. உன் உழைப்புக்கள், உன் பயிற்சி, விடா நம்பிக்கை, பொறுமை எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய உதவும். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான். உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.